இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chennai தி. நகரில் உள்ள பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
கொடுத்தா அதில் ஜிஎஸ்டி இருக்குது, திடீர்னு இந்த மத்திய அரசு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்துருச்சு அப்படின்னு புதுசாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய புரளியை கிளப்பி விட்டு ஓட விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய மிகப்பெரிய புரளி இது, மத்திய அரசுக்கு வேணும்னே செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல ஜிஎஸ்டின்னு சொல்கிறதே மத்திய அரசாங்கத்தினுடைய முடிவு கிடையாது. அனைத்து மாநிலங்களும் இணைந்து ஜிஎஸ்டி கவுன்சிலில் என்ன முடிவு செய்கிறாங்களோ அதுதான். ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில் ஒருவர் ஒரு கடையில் வாடகை கொடுக்குறாருன்னு சொன்னாக்கா அவர் எந்த விதமான ஜிஎஸ்டியும் கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லை. ஆனால் இதற்கு முன்னால் ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னால் சேவை வரி, சர்வீஸ் டேக்ஸ்னு ஒன்று இருந்துச்சு காங்கிரஸ் அரசு இருந்தபோது. அப்போ என்ன அந்த சேவை வரியில் முக்கியமாக என்ன இருந்துச்சுன்னா, சர்வீஸ் டேக்ஸில் 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமானம் இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு சொந்தமாக ஒரு பில்டிங் இருந்து அதை வர்த்தகத்திற்காக, வர்த்தக ஒரு கடை வைக்கிறதுக்கோ இல்லை அலுவலகத்திற்கோ வாடகைக்கு விட்டாங்கன்னா 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே அவருடைய வருமானம் இருக்குமானால், அதுக்கு மேலே அந்த வாடகை வரும் என்று சொன்னால் அதில் 18%, 15% சேவை வரியிலிருந்து 15% அந்த சேவை வரியை வசூல் செய்யணும் அப்படின்னு இருந்துச்சு. ஜிஎஸ்டி வந்த பிறகு நம்முடைய அரசாங்கத்தில் அப்படியே ஒரு 100% அதிகமாகி 20 லட்சம் ரூபாய்க்கு த்ரெஷோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க, உச்ச வரம்பு 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம், ஏதோ ஒரு வகையில் வருமானம் அல்லது வாடகை மூலமாக வரக்கூடிய வருவாய், இதெல்லாம் 20 லட்சம் ரூபாவை தாண்டினவங்க இந்த ஜிஎஸ்டி 18 விழுக்காடு போடணும். இது கோர்ட்டில் ஒரு டிஸ்பியூட் இருந்துச்சு. உச்சநீதிமன்றம் இப்பொழுது இதற்கு எந்த தடையும் இல்லை, அதனால் இதை அமுல்படுத்த வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால இப்போ இது ஏதோ புதுசாக வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது இல்லை. குறிப்பாக இப்போ நான் வந்து ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே இன்கம் வருது, வருவாய் வருகுதுன்னு சொன்னாக்க அந்த 20 லட்சம் ரூபாய்க்கு மேலேயும் எனக்கு வாடகை மூலமாக வருவாய் வந்தால் ஒரு கடைக்கு விட்டோம்னா, இது வீடுகளுக்கு ரெண்டல் ரெசிடென்ஷியல் பர்பஸுக்காக வீடுகளுக்காக வாடகை கொடுக்கறதுல பொருந்தாது, கடைகளுக்கு மட்டும். அப்படி 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே நான் வருவாய் பெற்று கொண்டிருந்தால் அந்த 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே உள்ள அந்த வாடகை வருவாய்க்கு நான் 18% ஜிஎஸ்டி என்னுடைய, நான் யாருக்காவது வாடகைக்கு விட்டால் நான் கலெக்ட் பண்ணணும், வசூல் செய்ய வேண்டும். இங்கே என்ன பிரச்சனைன்னு எல்லாரும் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சாதாரண ஒரு ஆள் 10,000 ரூபாய் வாடகை கொடுத்துக்கிட்டு இருந்தால் 18% 1,800 ரூபாய் கொடுக்கணுமா அப்படின்னா, நம்பர் 1, 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே யாருக்கு வருவாய் இருக்கிறதோ அது அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். 2, இந்த நபர் வாடகைக்கு இருக்கக்கூடிய நபர் ஜிஎஸ்டி வரி பதிவு செய்யப்பட்டவராக இருக்க வேண்டும். பதிவு செய்யப்பட்டவராக இல்லைன்னா பிரச்சனை இல்லை. எப்படி சார் அப்படின்னு கேட்கலாம். இப்போ ஒருவேளை பதிவு செய்யப்பட்டவராக இருந்தால் அந்த 18% 1,800 ரூபாய், 10,000 ரூபாய் வாடகைன்னு இருந்தால் 1,800 ரூபாய் கொடுத்துட்டு அவர்களுடைய அன்றாட வியாபாரத்திலிருந்து ஜிஎஸ்டி அவுட்புட் டேக்ஸ் எடுப்பாங்க, இன்புட் டேக்ஸ் எடுப்பாங்க. அதில் அவங்க அதை சமன் செய்து அட்ஜஸ்ட் செய்து கொள்ளலாம். இந்த மாதம் நான் 4,000 ரூபாய் கட்டணும் பொருள் விற்றதில்லை அப்படின்னு சொன்னால் இந்த 1,800 ரூபாய் அதில் கழிச்சுக்கலாம். சரி, அப்படி இல்லைங்க, அவர் ஜிஎஸ்டியே இல்லை அப்படின்னு சொன்னால் நான் வசூல் செய்த அந்த பணம் இதில் காண்பித்து என்னுடைய வரவு செலவிலிருந்து, அதாவது அந்த கடையினுடைய சொந்தக்காரர் அவர் ரிவர்ஸ் மெக்கானிசம்னு ஒன்று இருக்குது, ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம், அந்த RCM என்ற அடிப்படையில் அவர் கழித்து கொள்ளலாம். இதெல்லாம் ஏன் செய்கிறாங்கன்னா, அதிகமாக வருவாய் யாரிடம் இருக்கிறதோ, 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஒருவர் இருக்கிறாருன்னு சொன்னால் அந்த சர்வீஸ் டேக்ஸ் அப்ளை ஆகும். இது சட்டம். ஏற்கனவே அதான் இருந்துச்சு, இப்பயும் அதான் இருக்குது. முன்னால் இருந்ததை விட ஒரு 100 மடங்கு அப்படியே அதிகமாக இப்போது அந்த உச்சவரம்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ திடீர்னு இங்கேருந்து வந்து ஒரு குரல் கொடுக்குறாங்க. இதில் பல்வேறு விஷயங்கள். ஒன்று, இந்த ஜிஎஸ்டியை பொறுத்தவரையில் ஜிஎஸ்டியில் பதிவு செய்யாத நபர்கள், சாதாரணமாக ஒரு மளிகை கடை வச்சிருக்கலாம், இல்லை ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கலாம், டீ கடை வச்சிருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் இது பொருந்தாது. ஆனால் இப்போ என்ன கிளப்பி விட்றாங்க அப்படின்னு சொன்னால், ஐயோ நமக்கு வந்து இங்கே மோடி அரசாங்கம் டாக்ஸ் போட்டுடுச்சுன்னு, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் வேண்டும் என்று திட்டமிட்ட ரீதியில் இதை இங்கு திராவிட மாடல், இதைத்தான் நாம் திராவிட மாடல் என்று சொல்கிறோம். ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்றது வருவாயை பெருக்குவதற்காக அல்ல, ஜிஎஸ்டி கணக்கு வழக்குகளில் ஒரு நேர்மையை கொண்டு வருவதற்காக.
எந்த ஒரு வாடகைக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர் கூட இதில் பாதிக்கப்பட மாட்டார்கள். 1 லட்சம் ரூபாய் வாடகை கொடுத்தா கூட அவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க. ஏனென்றால் ஒருவேளை அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே சொத்தின் மூலமாக வருவாய் பெறுகிறவர்கள் அந்த 18% வாங்கினாலும் கூட அந்த மாதமே வெறும் பேப்பரில் கழிச்சுருவாங்க. நான் இவ்வளோ கட்டணும், இவ்வளோ நான் இதை கட்டியிருக்கிறேன் அப்படின்னு கழிச்சுருவாங்க. இன்புட் டேக்ஸ் கிரெடிட் அவங்க எடுத்துக்கலாம். ஜிஎஸ்டி கட்டாதவங்க இதில் வரவே மாட்டாங்க. அதே போல் அந்த 1% இருக்கிறவங்க அவங்களும் இதில் வரமாட்டாங்க. காம்பவுண்டிங்கில் இருக்கிறவங்களும் வரமாட்டாங்க. ஆக எந்த ஒரு வணிகருக்கும் இதில் பாதிப்பு இல்லை என்பதை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு மிக தெளிவாக சொல்லிக் கொள்கிறது. வேண்டுமென்றே ஒரு பதட்டத்தை உருவாக்குவதன் மூலம் நம்முடைய பொருளாதாரத்தை நாமே நாசம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, தமிழ்நாட்டில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இந்த அரசாங்கத்தின் மீது இருக்கிறது. மழை வெள்ளத்தை, புயலை உங்களால், அந்த பிரச்சனைகளை உங்களால் சரி செய்ய முடியவில்லை. சட்ட ஒழுங்கு சீர்குலைவு, இதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத திராவிட மாடல் தமிழக அரசு இது போன்ற செய்திகளை, ஏன்னா அந்த ஜிஎஸ்டியில் மாநில அரசும் இருக்கிறதுன்றதை புரிஞ்சுக்கணும். அப்போ மாநில அரசு இந்நேரம் இதற்கான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்க வேண்டுமா வேண்டாமா? மாநில அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? இது மாநில அரசுடைய கடமை இல்லையா? ஜிஎஸ்டியில் இது போல நடக்குதுங்க, இந்த மாதிரி இல்லைன்னு சொல்ல வேண்டியது எல்லா மாநிலங்களிலும் இந்த சட்டத்தை அமுல்படுத்தக்கூடிய யார் வசூல் செய்யறது? மாநில அரசு. அப்போ அந்த மாநில அரசு இந்நேரம் இது தவறானது, பொய், வதந்தி, இதை யாரும் நம்பாதீங்க அப்படின்னு மாநில அரசு ஏன் சொல்லவில்லை? இதைத்தான் நாம் கேட்கிறோம். அப்படின்னா வேண்டுமென்றே பழியை மத்திய அரசின் மீது போடணும், ஒரு குற்றச்சாட்டை சொல்ல வேண்டும் என்கிற மலிவான அரசியல். அதே போல பல இடங்கள்ல ஜிஎஸ்டி நோட்டீஸ் வருதுன்னு சொல்றாங்க. இந்த ஜிஎஸ்டி நோட்டீஸ் எல்லாம் அனுப்புறதெல்லாம் மாநில அரசாங்கம் தான் அனுப்புறாங்க. நான் நேரடியாகவே குற்றம் சாட்டுறேன். அதே மாதிரி இந்த பில்ஸ் செக் பண்றதுல இருந்து எல்லாமே மாநில அரசு அலுவலர்கள், வணிக வரித்துறை அலுவலர்கள் செய்யக்கூடிய காரியம்தான். சில கைட்லைன்ஸ் இந்த தவறு செஞ்சா, இந்த தவறு செய்ததாக மாட்டிக்கிட்டாங்கன்னா இதெல்லாம் சட்டம் அப்படின்றது சட்டம். ஆனா வலுக்கட்டாயமா போய் இந்த நீங்கள் பில்லு கொடுக்குறீங்களா இல்லையான்னு தெரிஞ்சு இப்படி வர்த்தகர்களை துன்புறுத்துவது என்பது மாநில அரசு வர்த்தக அந்த ஜிஎஸ்டியினுடைய அந்த பிரிவு தான். இதையெல்லாம் செய்கிறீங்கல்ல. அப்போ இந்த விவகாரத்தில் கமர்ஷியல் ரெண்டில் ஜிஎஸ்டி அப்படின்றது தவறாக முன்வைக்கப்படுகிறது அப்படின்றத ஏன் சொல்லலை? வேண்டும் என்றே திட்டமிட்ட ரீதியில் இதை கிளப்பி விடுறாங்க. மாநில அரசுக்கு 18%ல் 9% மாநில அரசுக்கு தான் போக போகுது, இது எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஏன் மாநில அரசு சொல்லலைன்றது தான் கேள்வி. உடனடியாக மாநில அரசு வணிக வரித்துறை அமைச்சர் உடனடியாக இது குறித்த விளக்கத்தை வெளியிட வேண்டும். வர்த்தகர்களும் இது குறித்து புரிந்து கொள்ள வேண்டும். பட்டய கணக்காயரிடம், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் கிட்ட கேளுங்க. இதில் எந்த விதமான பிரச்சனையும் தாக்கமும் ஏற்படாது. ஜிஎஸ்டியினுடைய ஆப்ரேஷனில் இருந்தாங்கன்னா இது அவங்களுக்கு நல்லா தெரியும். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்ல வேண்டும் என்றால், இந்த 18% கொடுக்கிற அந்த கட்டிட உரிமையாளர்கள் அந்த கட்டிடத்திலுக்கு ஆகக்கூடிய செலவுகள், சிமெண்ட் வாங்கிறது, கல் வாங்கிறது, பெயிண்ட் வாங்கிறது, கம்பி வாங்கிறது, இந்த மாதிரியில் வரக்கூடிய ஜிஎஸ்டி அந்த வரியை கூட இதில் இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எடுத்து அவர்கள் அதை சமன் செய்து கொள்ளலாம்.
பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.